புதிய படைப்புகளையும் புத்தாக்கமிக்க எழுத்தாளர்களையும் ஊக்குவிக்கும் விதமாக மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் பல்வேறு தரப்பினருடன் இணைந்து மொழி சேவை ஆற்றி வருவது மறுப்பதற்கில்லை. அச்சங்கத்தின் அடுத்த கட்ட முயற்சியாக மின்னல் பண்பலையுடன் இணைந்து நடத்திய சிறுகதை போட்டிக்கும் சிறந்த வரவேற்பு கிடைத்துள்ளது. சுமார் 200 பேர் கலந்து கொண்ட இச்சிறுகதை போட்டிக்கான பரிசளிப்பு விழா இன்று விஸ்மா RTM-இல் உள்ள பி. ரம்லி அரங்கில் நடைபெற்றது.
நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட தொடர்பு துணை அமைச்சர் தியோ நீ சிங் எழுத்தாளர் சங்கத்தின் சேவையை பாராட்டியதோடு அமைச்சின் சார்பில் 20,000 ரிங்கிட் மானியத்தையும் வழங்குவதாக கூறினார். வழங்கப்படும் அந்நிதியின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளின் 2000 பிரதிகளை அச்சிட்டு அதை நாடு முழுவதும் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு விநியோகிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
Dan saya rasa ini memang merupakan satu usaha yang sangat bagus untuklah menyokong penulis-penulis kita dalam bahasa Tamil. Jadi, saya telah bersetuju dan mintalah Minnal FM bagi mereka segala bantuan.
இதனிடையே போட்டி தொடங்கிய பிப்ரவரி 20 முதல் மார்ச் 15ஆம் தேதிக்குள் 200க்கும் மேலான சிறுகதையை எழுத்தாளர் சங்கம் பெற்றதாக அதன் தலைவர் மோகனன் பெருமாள் தெரிவித்தார்.
50க்கும் குறைவான எழுத்தாளர்கள் வந்திருந்தாங்கன்னா இதுக்கப்புறம் இந்த போட்டியை நான் நடத்த மாட்டேன். அது வந்து எழுத்தாளர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் என்கிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்கு இதிலெல்லாம் ஆர்வம் இல்லை. அவர் ராமன் சார் கிட்ட கூட சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். கூட்டம் வரலைன்னா இதை செய்வேன் அப்படின்னு சொன்னான்ல, கூட்டம் வந்ததுனால அடுத்த போட்டியில் இதை செய்கிறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வருஷம் நடக்கிற அடுத்த சிறுகதை போட்டியில், அடுத்த வருஷமா அடுத்த செயலவையில் பேசிட்டு சொல்கிறேன். அடுத்த போட்டிக்கு முதலாவது, ரெண்டாவது, மூணாவது பரிசுக்கு நிச்சயமாக விமான டிக்கெட் பரிசாக வழங்கப்படும்.
முதல் நிலை வெற்றியாளருக்கு 3000 ரிங்கிட் வழங்கப்பட்ட வேளையில் இரண்டாம் இடத்திற்கு 2000 ரிங்கிட்டும், மூன்றாம் நிலையில் தேர்வான ஆதிலட்சுமி பெருமாளுக்கு 1000 ரிங்கிட்டும் பரிசாக வழங்கப்பட்டது.
நான் வந்து சமூக ஒற்றுமை பற்றி எழுதினேன். அதோட அந்த தீம், எழுதப்பட்ட களம் வந்து எதுனா, வெள்ள பேரிடர் பற்றி ஒரு விஷயத்தை நான் எழுதியிருந்தேன். ஏன்னா நான் ஷா ஆலம் ஸ்ரீமுடாலேருந்து வரேன். சமீபமாக அங்கே நடந்த வெள்ளம், துயரம், அந்த சம்பவங்கள் பற்றி தெரியும். ஸோ அதை முன்னிட்டு ஒரு கதை எழுதியிருந்தேன். அந்த கதை படித்தவர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் அந்த கதை எந்த அளவுக்கு நெருக்கமானது அல்லது அந்த கதை எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குமோ, அந்த பாதிப்பு அங்கே வாழ்கிற எல்லாருக்குமே உள்ள ஒரு பாதிப்பு தான். அதை தான் அந்த கதையில் நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
நான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு பற்றி எழுதுறேன்.
ஏன் நீங்க அதை சூஸ் பண்ணீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்ம வாழ்க்கையை சுற்றி அதுதான் இருக்குது, செயற்கை நுண்ணறிவு, ChatGPT அப்படின்னு போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை பற்றி ரொம்ப பேர் எழுதுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ நம்ம இதை வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்து செய்வோமேன்னு சொல்லி நான் எழுத ஆரம்பிச்சேன்.
செயற்கை நுண்ணறிவு, சமூக ஒற்றுமை, மலேசியர்களின் வாழ்க்கை முறை ஆகிய கருப்பொருளை முன்னிறுத்தி படைப்பாளர்கள் சிறுகதை எழுதுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்தனர்.